கண்டியூர் வடிவுடையம்மன் மாரியம்மனுக்கு பால்குடம் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. MAYILADUTHURAI மாவட்டம் குத்தாலம் அடுத்த கண்டியூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ வடிவுடையம்மன் மாரியம்மனுக்கு பால்குடம் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காவிரி தீர்த்தப்படித்துறையில் இருந்து வானவேடிக்கை மேளதாள வாத்தியங்கள் முழங்க சக்தி கரகம் பால்குடங்களுடன் அலங்கார காவடிகள் ஊர்வலமாக புறப்பட்டு கோவிலை வந்தடைந்தது. பின்னர் விரதமிருந்த பக்தர்கள் தங்களது நேர்த்தி கடனை அம்மனுக்கு செலுத்தினர். தொடர்ந்து மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்களும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு வந்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.